ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்தில் திமுகவின் இரட்டை வேடதாரி நிலைப்பாட்டை சென்னையில் வைத்தே தோலுரித்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார் ஜனசேனா கட்சி தலைவரும் ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சருமான Pawan Kalyan. அப்படி என்ன பேசினார் Pawan Kalyan? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
மத்திய பாஜக அரசின் கொள்கை முடிவுகளில் ஒன்று ஒரே நாடு ஒரே தேர்தல். இதை அமல்படுத்த வேண்டும் என பாஜக அரசு தீவிரமாக செயலாற்றி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை திருவான்மியூரில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த கருத்தரங்கில் ஜனசேனா கட்சி தலைவரும் ஆந்திர மாநிலத்தின் துணை முதல்வருமான Pawan Kalyan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டை விட்டுச் சென்று 30 வருடங்கள் ஆவதாகவும் தமிழ்நாடு தன்னுள் ஏற்படுத்திய தாக்கம் மிகவும் ஆழமானது என்றும் அதனால் தமிழ்நாட்டின் மீது தனக்கு மிகுந்த மதிப்பு இருப்பதாகவும் கூறினார். தனக்கு பிடித்த எம்ஜிஆர், வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு, அது மட்டுமின்றி தனக்கு பிடித்த தமிழ்க்கடவுள் முருகன் இருக்கும் பூமி இது என்றும் தமிழ்நாட்டுடனான தனது நினைவுகளை உணர்வுபூர்வமாக மேடையில் பகிர்ந்து கொண்டார்.
நான் தமிழ்நாட்டு விட்டு போய் 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் தமிழ்நாடு விட்டுட்டேன். நான் தமிழ்நாடு விட்டுட்டு போயிருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு என்னை விட்டு போகலை. ஏன்னா தமிழ்நாட்டு என் மேலே ஏற்படுத்தின தாக்கம் ரொம்ப ஆழமானது.
தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற்றால் இவிஎம் மிஷின் சூப்பர் என்றும், அதே தோற்றுவிட்டால் இவிஎம் மிஷின் கரப்ட் ஆகிவிட்டது என்றும் பழி போடும் அரசியல் கட்சிகளின் இரட்டை நிலைப்பாட்டை எடுத்து கூறி காங்கிரஸை ஒரு இடி இடித்தவர் பின் ஸ்ட்ரெயிட்டாக திமுக மீது பாய்ந்தார். இவிஎம் மிஷின் போலவே ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்திலும் இரட்டை வேஷம் போடுவதாக திமுக மீது அட்டாக் அஸ்திரத்தை தொடுத்தார் Pawan Kalyan.
எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் டைமில் அவர் ஜெயிச்சா இவிஎம் சூப்பர் பான்னு சொல்லுவாங்க, அவங்க தோத்தா இவிஎம் டேம்பர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் என்ன சொல்லுவாங்க, இவிஎம் மிஷினில் சூடு வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி விஷயத்துல கூட ரெட்டை வேஷம் போடுறாங்க.
இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது புதிதல்ல என குறிப்பிட்டவர் 1952, 1967 வரை சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டி பேசினார். அதோடு ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டுமென முன்மொழிந்ததே கருணாநிதிதான் என கூறி திமுகவை நோக்கி அடுத்த அஸ்திரத்தை வீசினார் Pawan Kalyan.
ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டுவரப்பட வேண்டும் என்பது கருணாநிதியின் விருப்பம், கனவு என்றவர் அப்பாவின் கனவு நிறைவேறக்கூடாது என்பதே விளம்பர முதல்வர் ஸ்டாலின் எதிர்பார்ப்பாக இருப்பதாகவும் பகிரங்கமாக சாடினார்.
ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவுக்கு புதுசில்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுசில்லை. From 1952 to 1967 வரைக்கும் நாட்டோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல இருந்து அடுத்த 2 decades it was always simultaneous elections. Simultaneous இருக்கணும்னு இன்சிஸ்ட் பண்ணது வேற யாரும் இல்லை, அன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். The vision of none other than Kalaignar Karunanidhi அவர்கள். His dream, his thought. And it is strange and bizarre. We are here, we are trying to implement Ayya Muthavel Karunanidhi's proposal, and it is strange and bizarre. Ayya Muthavel Karunanidhi Stalin அவர்கள் opposing what his father has proposed.
இதனை சுயநலம் ஒன்றே பிரதான கொள்கையாக கொண்டிருக்கும் திமுகவின் இரட்டை வேடதாரி நிலைப்பாடு ஆந்திரா வரை பிரபலமடைந்திருப்பதாகவே விமர்சித்து வருகின்றனர் அரசியல் அறிந்தவர்கள்.